சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டதாக எடப்பாடி கூறியதிலிருந்து நீதிமன்றத்தை நாடி வந்தார் ஓபிஎஸ் அவர்கள். எப்படியாவது அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக உரிமை மீட்புக் குழு ஒன்றையும் தொடங்கியிருந்தார். தற்பொழுது அதற்கு அடுத்த கட்டமாக அதிமுகவின் தொண்டர்கள் மீது வைத்த நம்பிக்கையின் அடிப்படையில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது உண்மையான தொண்டர்கள் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமிக்கு செயல்பட மாட்டார்கள் என்பதை கருத்தில் கொண்டு புதிய கட்சியையும் தொடங்கினார். எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கி தேர்தல் ஆணையத்திடம் பதிவும் செய்துவிட்டார். இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய கட்சியை தொடங்கிய நிலையில் பெருவாரியான அதிமுகவின் தொண்டர்களும் மாவட்ட செயலாளர்களும் கூட்டம் கூட்டமாக ஓபிஎஸ் அவர்களது கட்சியில் இணைந்தும் வருகிறார்கள். தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை சந்திப்பதற்கும் மாநாடை நடத்துவதற்கும் சிக்கலாக இருக்கிறது என்றும் எடப்பாடியை புறக்கணிக்கிறார்கள். எடப்பாடி எங்கு சென்றாலும் அவருக்கு அவமரியாதை தான் நடக்கிறது. மேலும் வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிமுகவிலிருந்து பல்வேறு நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கிய புதிய கட்சியில் இணைந்து ஓபிஎஸ் அவர்கள் விஜய் அவர்களுடன் கூட்டணி வைக்கப் போகிறார். இது அவருக்கு கிடைக்கப்பெறக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்றும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நாம் இதை பற்றி ஓபிஎஸ் அவர்களது உதவியாளரிடம் கேட்டபொழுது, ஓ பன்னீர்செல்வம் அவர்களது அரசியல் வாழ்க்கை முற்றுப்புள்ளி அடையவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவிலிருந்து நீக்கும் வரை எங்களது போராட்டம் தொடரும். புதிய கட்சியை தொடங்கியதற்கான காரணமே அதுதான். எப்படி எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் இருந்து விலகி அண்ணா திமுக என்ற கட்சியை தொடங்கினாரோ அதேபோல் அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகள் கிடைக்கும். விஜய் அவர்களுடன் தான் கூட்டணியை அமைக்கப் போகிறோம். அதற்கு காரணம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் விஜய் அவர்கள் முக்கியமான அதிகாரங்களை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுப்பார் என்று அவர் முதலாவது மாநாட்டிலேயே தெரிவித்துவிட்டார். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆதரவுகள் முழுமையாக ஓபிஎஸ்ஸிற்கு செல்லுமா அல்லது எடப்பாடியிடம் மன்னிப்பு கேட்டு ஓபிஎஸ் எடப்பாடியுடன் கூட்டணி வைக்கலாமா என்பதை கூறுங்கள்.